இவை இமை வெளிக்கட்டி அல்லது கண்குரு என அழைக்கப்படுகிறது. கண்கட்டி என்பது இமைகளை பாதிக்கும் ஒரு நோயாகும். இது ஹார்டியோலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது கண்ணிமைகளின் வெளிப்புற அல்லது உட்புற மேற்பரப்பில் காணப்படுகிறது. கண்ணிமையில் ஒரு சிறிய பரு அல்லது தடிப்பு போல் கண்கட்டி தோன்றும். உடல் உஷ்ணம், சுற்றுப்புற வெப்பம் அதிகமாகும் போது கண்கட்டி ஏற்படலாம். இது சிறியதாக சிவப்பு நிறத்தில் இருக்கும். கண்கட்டி தோன்றினால் கண் பகுதியில் வலி, கண் இமைகளில் வீக்கம் ஏற்படலாம் மற்றும் இந்த வீக்கத்தில் இருந்து சில திரவம் வெளியேறலாம். சிலருக்கு கண்கட்டி இமை ஓரத்தில் வராமல் சற்று பின்புறத்தில் வரலாம். கொழுப்பு நீர் சுரப்பிகள் அடைபடுவதால் இது உண்டாகிறது. அதிகமாக பழங்கள் மற்றும் காய்கறிகளை உணவில் சேர்க்கவும். தினமும் 10 கப் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஒழுங்கான தூக்கம் அவசியம். மருத்துவர் பரிந்துரைக்கும் சத்து மாத்திரைகளை சில நாட்களுக்கு சாப்பிடுங்கள். கண்களில் சொட்டு மருந்தை மருத்துவர் அறிவுறுத்தியபடி போடவும். களிம்பு கண்ணின் உள்ளும் புறமும் இருமுறை போடவும். கைக்குட்டையை சுடுநீரில் நனைத்து கண்களுக்கு ஒத்தடம் கொடுக்கலாம்.